திருச்சியில் காவல் பயிற்சி பள்ளி உதவி ஆய்வாளர் விடுமுறை தர மறுப்பதாக கூறி துணை உதவி ஆய்வாளர் கண்ணீருடன் வீடியோ வெளியிட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
நீங்கள் வந்துட்டு அன்றைக்கி மெடிக்கல் லீவ் வாங்கிட்டு வந்தேன். டிஎஸ்பி சார் சொன்னாங்க. 2 நாளாக ஓபி பார்த்துருக்கேன் மேடம். ஜிஹெச்சில் ஓபி பார்த்துருக்கேன். ஓபியில் எனக்கு 186. உடனே போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொன்னாங்க டாக்டர். இசிஜி எடுக்க சொன்னாங்க. இசிஜியில் ப்ராப்ளம் மேடம். அந்த இசிஜியை பார்த்துட்டு டாக்டர் உடனே போயிட்டு நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணும், உங்கள் செஸ்ட்டுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்றாங்க. கொஞ்சம் நான் பேசுவேன் மேடம், ஜாலியாக பேசுவேன் உங்கள்கிட்ட. அன்றைக்கி கூட நீங்கள் லீவ் கொடுக்கலன்னு மேடம், இது வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கு உங்களுக்கு தெரியலையா, இது வந்து medical leave madam, doctor sanction பண்ணது. நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு லீவ் வாங்க போகிறதுக்கு முன்னாடி டிஎஸ்பி சார் உங்களுக்கு மேலதிகாரி எனக்கு அனுமதி கொடுக்குறாரு. ஆனால் நீங்கள் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன், அவர் கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன்னு பேசுகிறீங்க. எப்படி மேடம்? நமக்கு இங்கே இருக்கிறது பிரின்ஸிபல் இல்லாதனால வைஸ் பிரின்ஸிபல் தான் ஃபுல் இன்சார்ஜ். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவரை விட பெரிய ஆளாக நினைக்கிறீங்க. அப்படி தலகணம் இருக்கக்கூடாது மேடம். நீ வேலை செய்கிற இடத்துல மற்றவங்களுக்கு அன்பு செய்யுங்க. நான் உங்களை வேலை வாங்க வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் வாங்குற வேலையும் எப்படி இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அன்பை காட்டி வாங்குங்க மேடம். நீங்கள் அதிகாரம் பண்ணுறதுனாலையோ, நாங்கள் உங்கள் அடிமை இல்லை மேடம். நான் காவல்துறையில் வேலை பார்க்குறேன், நான் சுகுணாவோட அடிமை கிடையாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.